ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம புறாலாம் குஞ்சு பொரிச்சிருக்கு. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க. இது வந்து கொண்டை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இதை பற்றி நிறைய நிறைய வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. ஸோ என்னோடய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாமே அப்டேட்டை நான் கொடுத்துருவேன். என்னோடய புறாக்களும் போடுவேன், இதுக்கப்புறம் சேல்ஸ் புறாக்களும் போடுவேன். சரியா? இது பார்த்தீங்கன்னா கட்டிங் முதா. இது சிக்கு பார்த்தீங்கன்னா கட்டிங் முதுனாக்கும் முஸ்கிங் கிராஸ் ஆனது சிக்கு. இது கொஞ்சம் சைஸு சிக்கிலே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் பாருங்கள். சிக்கு கட்டிங் முனாக்கும் முஸ்கிங் கிராஸ் ஆனது சிக்கு இது. சரியா? இது பெருசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்கு, இற ஓட்டிகிட்டு இருக்கு. தெரியுதா? குஞ்சு பொரிச்சு இற ஓட்டிகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாதா சிக்கு. சாதா சிக்கு தான். சாதா சிக்கில் இப்போ பொரிச்சது. கொஞ்சம் கலர் நல்லா வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம சிக்கெல்லாம் இருக்குது. அதுங்கண்ணே சின்ன குஞ்சு தான் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள்.